கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது பாண்டிய நாட்டு பதினான்காவது தலம். மொத்த எண்ணிக்கைனா இருநூத்தி நான்காவது தலம். இந்த இடத்துல சம்பந்தர் வந்து பாடியிருக்கார். இந்த இடம் அப்படின்னு நான் சொன்னால் எந்த இடம் தெரியுமா? சுவாமியை பார்த்தா ஐம்புலன்களும் ஆனந்தம் அடையும். அல்வாவை சாப்பிட்டா நமக்குலாம் ரொம்ப பிடிக்கும். எது தெரியுமா? Tirunelveli. நெல்லைனா Nellaiyappar ஞாபகத்துக்கு வருவார். அல்வா, இருட்டுக்கடை, இதெல்லாம் நம்ம யாருமே மறக்க மாட்டோம் இல்லையா? Tirunelveli யில் அந்த நெல்லை மாவட்டத்தில் இருக்கும் பிரதான ஆலயம் Nellaiyappar ஆலயம். வேண்ட வளர்ந்த நாதர் காந்திமதி, இதுதான் சுவாமி அம்பாள் பேர். கோயிலுக்குள்ளே நுழையலாம். பழமையான கோயில். நெல்லையப்பரை தரிசிக்கலாம். அதாவது இந்த இடத்துல நெல்லை காத்து கொடுத்தார் இல்லையா, வேலியிட்டு காத்து கொடுத்தார். அதனால Nellaiyappar, அதை வச்சு தான் Tirunelveli. இதெல்லாம் அறிந்த செய்தி. இப்போ சுவாமிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நெல்லை கோவிந்தர் அப்படின்னு கிடந்த கோலத்தில் திருமால் இருப்பார். மார்பில் அவருக்கு சிவலிங்கம் இருக்கும். இந்த சில சிவத்தலங்களுக்குள்ளே போனோன்னா அங்கே பெருமாள் இருப்பார். அது மட்டும் இல்லை, அதுலேயும் ஒரு சில தலங்களில் அது திவ்ய தேசமாகவும் இருக்கும். எங்கே? காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்குள்ள நிலாத்துண்ட பெருமாள்னு ஒருத்தர் இருப்பார். சிதம்பரம் அங்கே இருக்கக்கூடிய நடராஜர் சன்னதிக்கு பக்கத்தில் கோவிந்தராஜர் இருப்பார். இங்கே சுவாமிக்கு அடுத்தது அப்படியே ஏகாந்தமாக தனிமையாக இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா நெல்லை கோவிந்தர் அப்படின்ற ஒரு மூர்த்த மூர்த்தமாக நாராயணர் இங்கே இருப்பார். அவ்வளவு ஒரு அழகான மூர்த்தம். பஞ்ச சபை ஏற்கனவே பார்த்தோம் குற்றாலம். அதில் ரத்தினம் திருவாலங்காடு, தங்கம் சிதம்பரம், வெள்ளி மதுரை, தாமிரம் அப்படின்ற செம்பு. தாமிர சபை எது என்றால் இந்த இடத்துல. அதனால் இங்கே நடராஜமூர்த்தி ரொம்ப விசேஷம். இப்போ காந்திமதி அம்மன், இங்கே காந்திமதி அவ ஆட்சி புரிகின்றாள் என்றே சொல்லணும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மதிய வேளையில் அம்பாள் அவ சன்னதியிலேருந்து வந்து சுவாமிக்கு உணவு பரிமாறுவாளாம். எவ்வளவு பெரிய பதவியில் வீட்டில் இருக்கிற மனைவி இருந்தாலும் கணவனுக்கு அவ பாசமாக பரிமாறுவது தானே நம்முடைய அந்த பாரம்பரியம். அதற்கு ஏற்றவாறு அம்பிகை சன்னதியில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் மேள தாளத்தோட தினமும் உச்சி வேளையில வந்து கலந்த சாதம், நல்ல உணவுகள் வகை வகையாக இறைவனுக்கென செய்து மடப்பள்ளியிலிருந்து அம்பிகை சன்னதியிலிருந்து வந்து சிவன் சன்னதிக்கு எடுத்துட்டு வந்து நெய்வேத்தியம் பண்ணுற பழக்கம் இன்றைக்கும் இருக்குது. அம்பாளை வந்து பரிமாறுவது போல. இந்த இடத்துக்கு ஒரு முறை கருவூர் சித்தர் வரார். அதுவும் குறிப்பாக அம்பிகை இறைவனுக்கு பரிமாறும் பொழுது வரார். வந்துட்டு நெல்லையப்பரை அழைக்கிறார். சுவாமி போலான் இருக்கும்பொழுது அம்பாள் சொல்றார், இருங்க, காலையிலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் எல்லாருக்கும் அருள் கொடுக்குறீங்க, நீங்கள் சாப்பிட்ற சமயம் கொஞ்சம் இருங்க, சாப்பிட்ட உடனே போய் பார்க்கலாம், நம்ம கருவூர் சித்தர் தானே. யார் இந்த கருவூர் சித்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் திருமுறையில் வரும் ஒரு அருளாளர், ராஜராஜனுக்கு பெரிய கோயில் கட்டுவதற்கு குருவாக இருந்தவர். இப்படியெல்லாம் அவருடைய புகழை சொல்லலாம். அவர் இங்கு வந்து இரண்டாம் முறை அழைக்கின்றார். அம்பாள் இருங்க பார்த்துக்கலாம், நீங்கள் சாப்பிடுங்க. சுவாமிக்கு தன்னுடைய அடியார்கள் வந்தால் துடித்து விடுவார் இல்லையா, அப்படியே முடியாமல் சாப்பிட்றார். அம்பாள் சொல்றதையும் மீற முடியல. மூணாவது தடவையும் அப்படி அழைக்கும் பொழுது சுவாமி வராததால இங்க வெறும் கோயில் இல்லைப்பா, இங்க கோயில்னா இறைவன் இருப்பார், மூணு தடவை கூப்பிட்டும் கோயிலேருந்து சுவாமி வரல, இது வெறும் இடுகாடு போல இருக்கு, அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு போயிட்டார். அவர் சொன்ன உடனே கோயில் முழுக்க புதர் மண்டலமாகி கோயிலே பாழடைந்த ஒரு தன்மைக்கு வந்து விட்டது. அப்ப சுவாமி சொல்றார், பத்தியா அடியார் பெருமையை நான் போய் பார்த்துருப்பேன்ல. அம்பாள் சொல்றான், எனக்கு மட்டும் என்னங்க, அடியார்களுக்கு நானும் தானே அம்பாள் ஒரு அம்மாவா ரட்சிக்கிறேன், நீங்க சாப்பிடும் பொழுது கொஞ்சம் நேரம் கழிச்சு போகலாம் அப்படி தானே சொல்றேன், இரு இருன்னு சொல்லிட்ட உடனே மக்கள் எல்லாருக்கும் வருத்தம். உள்ள Nellaiyappar இல்லையா, Nellaiyappar இல்லையா, நெல்லை பக்கம் போனாலே அவர்களுக்கான Nellaiyappar உணர்வு நிறைய இருக்கும். அவர்களெல்லாம் வருத்தம் பட அந்த இடத்துல ஊரை விட்டு தாண்டி போயிட்டார் கருவூரார். அவரை ஒரு ஒரு அடிக்கும் பொன் வைத்து மறுபடியும் கருவூராரை வந்து கோயில் இருக்குன்னு சொல்லிட உடனே மறுபடியும் கோயில் புதுப்பிக்கப்பட்டு அப்படியே அழகு வண்ணமயமான திருக்கோயிலாக மாறியது. இன்றும் கருவூர் சித்தருக்கு பொன் வைத்த ஐதீகம் என்பது நடைபெறும். வற்றாத தாமிரபரணி இருக்கக்கூடியது அகத்தியரால் உண்டாக்கப்பட்ட தாமிரபரணி. தாமிரபரணி ஆற்றங்கரையில தான் எவ்வளவு திவ்ய தேசங்கள், நவ திருப்பதியும் இங்கே தான் இருக்கும். அதனால நெல்லையப்பரும் காந்திமதியும் ரொம்ப சிறப்பான தேரோட்டத்தில் அருள் பாலிப்பார்கள். மிக பெரிய தேர். இப்படியாக நெல்லை என்றாலே கொண்டாடப்படும் காந்திமதியையும் நெல்லையப்பரையும் வணங்கினால் வாழ்க்கையில் எல்லா வளமும் இருக்கும். காந்திமதி அம்பிகைக்குன்னு ஒரு பிள்ளைத்தமிழ் ரொம்ப அழகா ஒருத்தர் பாடியிருப்பார். குழந்தை, பெண் குழந்தையா அவளை பாவிச்சு, வாராதிருந்தால் உன் வடிவேல் விழிக்கு மையெழுதேன், மதிவாள் நுதற்கு திலகமிடேன், மணியால் இழைத்த பணி மணி புனையேன், பேரா தரத்தினொடும் பேசேன், சிறிதும் முகம் பாரேன், பிறங்கு முளைப்பால் இனிது விட்டேன் அப்படின்னு ரொம்ப அழகா அம்பாள் கிட்ட ஒரு அம்மா, பத்தியா நீ என் கிட்ட வரலனா உனக்கு நான் சாப்பாடு ஊட்ட மாட்டேன், தினமும் வீதியில் இருக்கக்கூடிய வளங்கள், அந்த அழகா போகக்கூடிய தேர், கார் இதெல்லாம் நான் காமிக்க மாட்டேன், அதனால் என் கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு தாரார் இமவான் தட மார்பில் தவழும் குழந்தாய் வருகவே, சாலிப்பதிவாழ் காந்திமதி தாயே வருக வருகவேன்னு ரொம்ப அழகான பிள்ளைத்தமிழ் பாடல்கள் உண்டு. அப்படியே தமிழ் மனம், அல்வா மனம் மட்டுமா, தமிழ் மனம் மறக்க ரொம்பவே மணக்கும். நெல்லையப்பரும் காந்திமதியும் கேட்ட வரத்தை அருளிச் செய்வார்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.